செல்வா, சில்லறை இருக்கா செல்வா?
சட்டம் சட்டம்.
எல்லாம் கவர் பண்ணி எடுங்கப்பா.
ஓரமாக.
ஆனா இந்த இந்த சைடு
உள்ள ராக்கெட் எடுக்கலாம்.
எடுக்கலாம், எடுக்கலாம். மெதுவா, மெதுவா. என்னென்ன வச்சிருக்காங்க?
மங்கள்யான்.
மங்கள்யான்.
அந்த மாதிரி சார். அது வந்து ஒரு கேலக்ஸி சார். கேலக்ஸில எப்படி ஒரு பிளானட் சுத்துது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றது சார். அந்த அந்த சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், அது மாதிரி அது எப்படி உருவாகுது, சந்திரன் எப்படி சூரியனை மறைக்குது, அந்த பூமி எப்படி மறைக்குது, அது மாதிரி ஒன்று ஒன்று.
பாஸ்வேர்டு
ஆமாம் சார்.
டெக்னிக்கலாக ஒன்றும் வைக்கல.
எல்லாமே
டெலஸ்கோப் ஏதாவது வச்சிருக்கோமா?
டெலஸ்கோப் எதுவும் வைக்கல.
சரி, இதில் இதை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணி காமிப்பீங்க?
இதுல எல்லாமே இருக்கு சார். இதுல எக்ஸ்பிளனேஷனே அதுல போர்டு இருக்கு சார். இருக்கு சார். அதை படிச்சு அது தெரியாத படிச்சு புரியாதவங்களுக்கு இங்க ஒரு ஆப்ரேட்டர் ஒன்று போட்டிருக்கோம் சார். அவங்க எக்ஸ்பிளைன் ஆ, போட்டுருவோம்.
போறீங்க.
இப்ப இருக்காங்க அவங்க. அந்த குழந்தைங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க சார். இந்த லாஸ்ட்ல அவங்க வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க சார்.
உங்க ஸ்டாஃப் எல்லாரும் கார்பரேஷன் நம்ம ஸ்டாஃப் தானா? யார் யார் பாய் இருக்காங்களா? வாங்க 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 வாங்க, வாங்கம்மா வாங்கம்மா வாங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்மா.
அண்ணே, நுழைங்கண்ணே.
கொஞ்சம்
அண்ணே, கொஞ்சம் ஓரமாக.
பூங்கா சுத்தி பார்த்தீங்களா?
இங்கிட்டு வர சொல்லலாம். அண்ணா போட.
டெக்னிக்கலாக என்ன தெரிஞ்சுச்சு? ராக்கெட்டுடைய வரைபடம் பார்த்துட்டீங்க. என்ன வேற என்ன பார்த்தீங்க? ஆ? சந்திரயா சந்திரயானோட எப்படி போகுதுன்னு இது பண்ணிட்டு
நீர் மின்சாரத்தை பத்தி.
என்னப்பா?
நீர் மின்சாரத்தை பத்தி.
நீர் மின்சாரம். சரி, மங்கள்யான் மங்கள்யான் பார்த்து மூணு நாலு பார்த்து.
மங்கள்யானுக்கும்
சரி, வேற எதுவும் சப்ஜெக்ட் டெக்னிக்கலாக எதுவும் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இன்னொன்று சொல்ல அடுத்த முறை வரும்போது சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் படிங்க. சிறந்த போனதுக்கு உங்க ஸ்கூல்ல கேட்டுட்டு உங்க சார் சார் நீங்க தானே கூட யாரும் வந்திருக்கா?
இவங்க இவர் இவர் தான் எக்ஸ்பிளைன்.
பூங்காக்காரங்களா? உங்க சார் வந்திருக்காங்களா யாரும்?
இருங்க இருங்க.
சார் வந்து அறிவியல் ரீதியா எனக்கு அவங்ககிட்ட கேட்டு இப்பதான் கிளாரிஃபை பண்ணாதான் ஸ்டூடெண்ட்டை கேட்டால் தெரிஞ்சு போயிடும். அறிவியல் பூங்கான்னு பேர் வச்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து சோ மட்டும் இப்போ ஊஞ்சல் வச்சிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, இருக்காங்க. ஏதாவது டெக்னிக்கலாக ஏதாவது சொல்லித்தராங்க. இதுதான் அவங்ககிட்ட கேட்டு. சரி
பிள்ளைகளோட பேசுற மாதிரி இருக்கணும்.
சரி, வரிசையா எல்லாரையும் பொது பொது அறிவு தெரியணும் இல்லையா? பொதுவா பொது அறிவுல இருக்கவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் எல்லாத்தையும். என்ன ஜென்ரல் நாலேஜ் தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் படிப்பு ஒன்று, அடுத்து ஜென்ரல் நாலேஜ். சரிதானா? சரி, ரொம்ப சந்தோஷம் சார். பார்த்துக்கலாம்.
இப்படி பெட்டரா, இப்படி இப்படி பெட்டரா, இப்படி பெட்டரா?
ம், ரைட்டா.
வாங்க வாங்க வாங்க. பேசுனாங்க, போன பேசுனாங்க. இது என்னன்னு பாருங்க. ஏன்னா இது இது மண்ணை அரிசிட்டு அப்படியே இறங்குவாங்க. இப்போ பிளாட்ஃபார்ம்ல மட்டும்தான் போக முடியும். மக்கள் இறங்கி போய் பார்க்க முடியாது.
இருக்கனால
வேகமாக துருப்பிடிச்சிரும். இன்னும் கூட நான் நல்ல ஜாமானை போட வேண்டியதானே. கொஞ்சம் நல்லா அவசரமாக பண்ணிட்டீங்க. என்ன பார்த்தாலும் அந்த மட்டும் விளையாட்டு பிள்ளைகள் மேலே வெட்டி அறிவியல் பூங்கான்னு அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஓகே, இன்ஜினியரிங் காலேஜில் கேளுங்க. நம்ம பேராசிரியர்கள் ஏதாவது என்ன ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணுங்க. நான் பார்க்குறேன். இந்த ராக்கெட் பூரா பார்க்கறதுக்கு தான் சொல்கிறேன், பயன்படுத்த போகிறேன்.
கேட்டாங்களே.
பிளான் பண்ணி பாருங்க.
சொல்லுங்க.
வர எல்லாருக்கும் திருநகரில் அமைந்திருக்கிற பூங்கா பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொது நிதி, மாநகராட்சி நிதி என்று பல்வேறு நிதியின் அடிப்படைகளில் அமைக்கப்பட்டு பல்லாண்டுகளாக இந்த பகுதி இளைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், சிறுவர்கள், குழந்தைகள் பயன்படுத்தி வருகிறார்கள்.
வீடியோ தான்.
இது அண்ணாவின் பெயரால் இந்த பூங்கா அமைந்திருந்தது. இடையில் சில நாட்கள் இந்த அண்ணாவுடைய பெயரை மாற்றிவிட்டு ஸ்டெம் பூங்கா என்று மாநகராட்சி அலுவலர்கள் அல்லது மாநகராட்சியில் இருந்த பொறுப்பாளர்கள் அந்த பெயரை மாற்றியிருந்தார்கள். சரி, அண்ணாவின் புகழை மறைப்பதை இந்த அரசு கண்டுகொள்ளாமல் இருந்ததை சுட்டி காட்டியது, நாங்கள் சுட்டி காட்டியது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அருமையினர் எடப்பாடியார் ஏற்கனவே இதற்கான ஒரு கண்டனத்தை தெரிவித்தார்கள். அண்ணாவின் பெயரே திமுக மறைக்க முயல்கிறது, பேரறிஞர் அண்ணா உருவாக்கியவரே இல்லை என்றால் இருக்கிறார்கள் என்று சொன்னதுக்கு பிறகுதான் அண்ணாவை நினைக்கிற சக்தியாக இன்றைக்கு இந்த அரசாங்கம் அந்த முயற்சியில் ஈடுபட்டு மீண்டும் இந்த வளாகத்திற்கு இப்பொழுது அறிஞர் அண்ணா வளாகம் என்றும் அறிவியல் பூங்கா என்றும் பெயரிட்டு இன்றைக்கு இதை திறந்து வைத்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகையிலே எங்களுடைய எடப்பாடியார் கண்டன அறிக்கை கொடுத்ததால், அழுத்தம் கொடுத்ததால் அண்ணாவின் பெயரை மறைக்க முயன்றவர்கள் இன்றைக்கு அண்ணாவின் பெயரை மீண்டும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அண்ணாவுக்காக இன்றைக்கு ஊர்வலம் நடத்தக்கூடிய அளவுக்கு அதுவே வாய்ப்பு வந்திருக்கிறது. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்து வைக்கிற பல்வேறு கோரிக்கையின் அடிப்படையில தான் இன்றைக்கு அரசு அழுத்தம், அது உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, ஏனைய அனைத்து திட்டங்களுமே அதிமுக எதிர்கட்சியாக இருந்து கொடுக்கிற அழுத்தத்தின் காரணமாக நிறைவேற்றிக் கொள்கிற அளவே தங்களுடைய அறிவிக்கப்பட்ட திட்டங்களை தாங்கள் நிறைவேற்றவில்லை. அதோடு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற அந்த அறிவியல் பூங்கா என்ற பெயரிடப்பட்டு பல்வேறு நிதியின் அடிப்படையிலே இந்த பூங்கா திறக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த பூங்காவின் அருகில் செயற்கை இலை காக்கி விளையாட்டரங்கம் உருவாக வேண்டும் என்று முதலமைச்சருக்குரிய மாவட்ட ஆட்சியருடைய திட்டங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கைகளாக வைத்திருந்தேன். அதற்கான இந்த செயற்கை இலை ஹாக்கி கிரவுண்டு திருநகருக்கு வர வேண்டியதை Madurai ரேஸ் கோர்ஸுக்கு மாற்றிவிட்டாலும் கூட திரும்பி இங்கேயும் ஒரு செயற்கை இலை ஹாக்கி கிரவுண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோள். ஏன்னா அங்கே திருநகரில் தான் நூற்றுக்கும் மேற்பட்ட ஹாக்கி வீரர்கள் இளைஞர்கள் இருக்கிறார்கள்.
இந்திய அளவிலே புகழ்பெற்ற நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இங்கே இதற்கு அருகாமையில் இருக்கிற விளையாட்டு மைதானம் செயற்கைகளை ஹாக்கி மைதானமாக கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் மதிப்பிற்குரிய துணை முதலமைச்சர் நிறைய ஊர்களில் இப்படி நாங்கள் மினி ஸ்டேடியம் கொண்டாந்துட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் நம்முடைய தொகுதிக்கு இதுவரை மினி ஸ்டேடியம் கொடுக்கப்படவில்லை. குறிப்பாக Madurai மாவட்டத்திலே பெரும்பாலான தொகுதிகளுக்கு அவர்கள் அறிவித்த மூன்று ஒன்று கோடி மதிப்பிலான மினி ஸ்டேடியம் கொடுக்கவில்லை. ஆகவே இன்னும் சில நாட்களே இருந்தாலும் கூட அவர்கள் அந்த கோரிக்கையினை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த நம்புகிறேன். அதோடு மட்டுமில்லாமல் இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிற இந்த அறிவியல் பூங்காங்கிறது ஒரு சிறுவர் பூங்காவாகத்தான் அமைக்கப்பட்டிருக்கிறதே தவிர அறிவியல் ரீதியாக டெக்னிக்கலாக அதற்கான திட்டமிடப்பட்டு D P R தயாரிக்கப்பட்டு இங்கு ஒரு டெக்னிக்கல் அதிகாரி நியமிக்கப்பட்டிருப்பார் எனக்கு தெரியல. சிறுவர் பூங்கா, விளையாட்டு உணவு பூங்கா வந்து வேடிக்கை காட்சியாக தான் இருக்கிறத தவிர அறிவியல் ரீதியாக எந்த திட்டங்கள் இருக்கிறது தெரியல. ரெண்டாவது, அமைக்கப்பட்டிருக்கிற சாதனங்கள் எல்லாம் தொடர்ந்து பராமரிக்க வேண்டும். ஏன்னா எல்லாம் மழையில் நனையக்கூடிய சாத இது வாய்ப்புள்ளதாகவும் இங்கே இருக்கிற அது சுத்தப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. ரெண்டாவது, இங்கே இருக்கிற அந்த ஒவ்வொரு சாதனமும் அந்த மண்ணில் தான் ஊண்டிருக்கிறாங்க. அவங்க வந்து சென்ட்ரிங் போட்டு அதை பாதிக்காத அளவுக்கு அது செய்திருக்கணும். அது திட்டமிடல் சரியாக இல்லாதனால் இது மிக விரைவிலே ஒரு மூன்று மாதம் கூட இந்த அறிவியல் பூங்காவின் பொருட்கள் தாங்குமா என்பது ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருக்கிறது. அவை மீண்டும் இதற்கான வழிமுறையை உரிய பொறியாளர்கள் கண்டுபிடித்து அது நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த சாதனங்களை முறையாக சிறப்பாக வருகிற மாணவர்களுக்கோ வருகிற செய்தி அறிந்து கொள்கிறவர்களுக்கோ பாதிப்பில்லாத வகையில் அவை மிகச் சிறப்பாக மீண்டும் கூட சீர்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறேன். இன்றைக்கு அமைச்சர் திறந்து வச்ச பிறகுதான் இப்போ இது மட்டும் இல்லை, எல்லா பாலங்களும் சரி எல்லா கட்டிடங்களும் சரி திறப்பு விழாவை விரைவாக நடத்திவிட்டு அதுக்கப்புறம் தான் வேலையே பார்க்குறாங்க. அது மாதிரி விதியும் கூட இன்னும் கொஞ்சம் இந்த அறிவியல் பூங்கா அந்த அடிப்படையில் பேர் வச்சிருக்காங்க அண்ணா வளாகம். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய வெற்றி. அண்ணாவின் பெயரையே மறைக்க முயன்றவர்களை எங்களுடைய அருமையான எடப்பாடியாரும் நாங்களும் கட்டணத்திற்கு பிறகுதான் இந்த மிகப்பெரிய வெற்றி எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து இந்த ஆளுங்கட்சியில் அதை கிடைப்பது நம்புகிறோம். ஆகவே இந்த அறிவியல் பூங்கா மக்களுக்கு சொல்லி பயன்பட வேண்டும். அது மட்டுமில்லை, இங்கே இருக்கிற இந்த விளையாட்டு அரங்கமும் மிகவும் சீர்படுத்தப்பட வேண்டும். அந்த வகையிலே இந்த பகுதி மக்களுக்கு இந்த இங்கே இருக்கிறது மட்டும்தான் இந்த பூங்கா அண்ணா பூங்கா என்ற பெயரிலே நான் மாநகராட்சி மேயராக இருக்கிற பொழுது ஒரு முறை இதை சீர்படுத்தி இதற்கென நிதி ஒதுக்கி இது சிறப்பு சிறப்பு சேர்த்தோம். இன்றைக்கு கூட எங்களுடைய எங்களுடைய பெயர் கூட அன்றைக்கு புதிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு அந்த பெயர் அந்த பெயர் கூட எடுக்கப்பட்டு அதனால தப்பு கிடையாது. நீங்கள் இந்த மன்றத்தை மட்டும் சிறப்பாக மட்டும் வைக்கணும், அதுதான் எங்களுடைய வேண்டுகோளை தவிர எங்களுடைய பெயர் இடத்தில் அண்ணாவின் பெயரை மறைக்கும் என்ற காரணத்திற்காக மட்டுமே நாங்கள் போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த வெற்றிக்கு எங்களோடு இணைந்த அந்த பொதுமக்கள், இங்கே இருக்கிற விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.